ஹாய் வீவர்ஸ், இதயம் சீரியலில் சீக்கிரமே ஆதிக்கு பழைய நினைவுகள் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து ஆதி பாரதி ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ லாஸ்ட் எபிசோட் வேறு லெவலாக இருந்ததுன்னு சொல்லலாம். இப்போது மித்ரா துரை ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் பழி வாங்க நினைக்கிறோம், ஆனால் இந்த சூர்யா யாருன்னே தெரியல, முதல்ல அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு மித்ரா சொல்லும்போது அதெல்லாம் நமக்கு எதுக்கு, முதல்ல அந்த பாரதியை மூட்டையை கட்டி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அது போதும்ல அப்படின்னு துரை சொல்கிறாரு. அது ஓகே தான், ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா ஆதி வந்துட்டு என்கிட்ட நான் எதையாவது மறந்தேன்னா பாரதிக்கும் எனக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமோன்னு எனக்கு சந்தேகம் இருக்குன்னெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லும்போது அப்படியா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்காங்க. ஆதி வந்துட்டு எல்லாத்தையும் மறந்தாலுமே பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் இருந்தால் பத்திக்கும் போலையே, அதனால் சீக்கிரமாக அந்த பாரதியை வெளியே அனுப்பணும், இல்லைன்னா அந்த ஆதி கண்டிப்பாக பாரதி பின்னாடியே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எத்தனையோ கம்பெனிஸை வந்து நீங்கள் நடத்திருக்கீங்க, சொந்த காசில் வந்து சூனியம் வச்சுக்க பார்த்துருக்கீங்க, அந்த பாரதியை இந்த வீட்டில் வச்சுருந்தா இதெல்லாம் நடக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி துரை பயமுறுத்துறாரு. இன்னொரு பக்கம் லக்ஷ்மியும் பாட்டியும் வந்து ரூமில் இருக்காங்க. நம்ம பாரதி வந்து வேகமாக அந்த துணியெல்லாம் தூக்கி போட்டு கோவத்தை காமிக்கிறாங்க. எங்கேயோ போகிறாத்த எங்க மேலே வந்து ஏறாத்தான்ற மாதிரி எங்ககிட்ட எதுக்கு கோவத்தை காமிச்சிக்கிட்டு இருக்கு, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னலாம் சொல்லி பாட்டி திட்டுறாங்க. என்ன பாட்டி என்னையே திட்டிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னும் போது பின்ன நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுவே உனக்கு பிரச்சனையாக வந்துடுது அப்படின்னும் போது அப்போ நான் பண்ணுறது தான் தப்பா, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மி என்ன சொல்கிறாங்கன்னா பொறுமையாக யோசிச்சா கண்டிப்பாக என்ன பண்ணலான்னு ஐடியா கிடைக்கும்னு சொல்கிறாங்க. உடனே பாரதி என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது மரகதத்தோட ஞாபகம் வருது. மரகதத்துக்கு கால் பண்ணி சூர்யா பற்றியும் துரை பற்றியும் சொன்ன உடனே இப்போ அந்த படுபாவி பையன் அங்கே வந்துட்டானா, நான் அவனை வந்து ரெண்டு தட்டு தட்டிட்டு கூட்டிகிட்டு போகிறேன். இன்னொரு பக்கம் அந்த சூர்யா யார், அவனோட தோலை நான் உரிச்சு காமிக்கிறேன், தொடப்பக்கட்டை எடுத்து அவங்கள ஓட ஓட விரட்டி அடிக்கிறேன், அது வரைக்கும் நீ சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் யார் இதுன்னு கேட்கும்போது இவங்க என்னோட அத்தை, கண்டிப்பாக அத்தை வந்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும்னு சொன்ன உடனே எப்படியோ ஒன்று அவங்க பேசுகிறத பார்த்தாவே எங்களுக்கு தெரியுது, அவங்க வந்துட்டா இவனுங்க ரெண்டு பேருக்கும் சரியான ஆட்டம் காட்டுவாங்க போல அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இன்னொரு பக்கம் மித்ரா சூர்யா கிட்ட போயிட்டு, சூர்யா உங்களை மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை, ஆதியை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், ஆதிக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகிறது தள்ளி போகிறத நினைக்கும் போது இவ்வளோ வருத்தமாக இருக்குது, பாரதி கூட புருஷனாக வாழ்ந்து ரெண்டு பிள்ளைகளுக்கு அப்பாவாக இருக்கீங்க, குழந்தைங்களும் உங்களை தெரியாதுன்னு சொல்கிறாங்க, பாரதியும் தெரியாதுன்னு சொன்னாலும் நீங்கள் உண்மையாக லவ் பண்ணுறீங்க அப்படின்னலாம் சொல்லி சூர்யா கிட்ட பேசுகிறாங்க. சரி நான் ஒரு ஐடியா கொடுக்கவா, நீங்கள் பாரதியை கூட்டுட்டு நீங்கள் வாழ்ந்த இடத்துக்கு போங்க, அதுதான் கௌரவம், அப்போ தான் நினைவுகள் எல்லாம் திரும்ப வரும், உங்கள் பாரதி உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்ன உடனே இந்த ஐடியா எனக்கு ஓகே தான், ஆனால் பாரதியோட கேரக்டர் பற்றி தான் தெரியுமே, நான் பாரதியை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், என்னால் கட்டாயப்படுத்தி பாரதி எங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லி பேசும்போது ஆதி அங்கே வந்துட்டு கண்டிப்பாக கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போகலாம், ஏன்னா பாரதி கூட வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, பாரதி உங்களோட மனைவி, ஸோ உங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா அவங்க கண்டிப்பாக எதுவும் கோவப்பட மாட்டாங்க, அதனால் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, போய் பேசி பாருங்க அப்படின்னு சொல்லி மித்ராவும் ஆதியும் சூர்யாவை பாரதியோட ரூமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ பாரதி அந்த பக்கமாக திரும்பி ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. சூர்யா போனதுமே பாரதி கிளம்பி போகலான்னு சொன்ன உடனே எங்கன்னு கேட்குறாங்க. எங்கவா, நம்ம வாழ்ந்த இடத்துக்கு தான், நம்ம ஊருக்கு தான், எப்படினாலும் நம்ம போய் வாழ்ந்து தானே ஆகணும், நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு உடனே நான் எதுக்கு உங்க கூட வரணும், நான்லாம் வர முடியாதுன்னு சொன்ன உடனே அதெல்லாம் முடியாது பாரதி, நான் இந்த தடவை விடுறதா இல்லை, நீ வரணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாரதி என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு சந்திரமுகியா மாதிரி தெலுங்கெல்லாம் பேசுகிறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்போ பாரு நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடிக்கிட்டே ரா ரான்னு சொல்லிக்கிட்டே ரூமில் வளைச்சி வளைச்சி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து பாட்டி லக்ஷ்மி தமிழ் பாப்பா எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன கூப்பிடுவ, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னெல்லாம் சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு போய் பார்ப்போன்னு பாரதி மித்ராவும் எட்டி பார்த்தா பாரதி அடிச்சு திரும்பி நின்றுட்டு எவன் அவன் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பாரதி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, மற்றவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு மதிப்பு கொடுக்காம சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது அதே கேள்வி தான் நான் கேட்குறேன், என்னோட ஃபீலிங்ஸ்க்கு நீங்கள் மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன், ஆனால் அதை நம்பாமல் இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது சரி அவன் புருஷங்கன்றதுக்கான ஆதாரம் எல்லாத்தையும் என்கிட்ட காமிச்சிருக்கான், அவன் புருஷன் இல்லைன்ற அந்த ஆதாரத்தை நீங்கள் காமிக்கலாம்ல, ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற ஒரே பதில் ஈகோ தானே அப்படின்னும் போது அதெல்லாம் இல்லை, அந்த அந்த ஆதாரத்தை காமிக்கக்கூடிய மனநிலையில் நான் இல்லைன்னு சொல்கிறாங்க, அது எப்படி பாரதி நீங்கள் இதை சொன்னால் நான் நம்பணுமா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாரு ஆதி. ஓகே ஆதி, நான் இங்கே இருக்கிறதுனால தானே நீங்கள் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நாளைக்கு காலையிலே நான் வீட்டை விட்டு போயிடுறேன், ஏன்னா வீட்டை விட்டு போகணுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, ஆனால் இவன் கூட போகணுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லைன்னு சொன்ன உடனே அப்பாடி நம்ம பிரச்சனை தீர்ந்ததுன்னு மித்ராவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் மரகதம் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. உள்ளே வந்ததுமே அத்தை எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி பாரதி பேசுகிறாங்க. ஸோ இப்போ மரகதம் என்ட்ரி கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் எந்த மாதிரியான ட்விஸ்ட் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.